ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு அவர் சேனல் மொபைல் இயல் மொபைலுக்காகவே பிரத்யேகமான ஒரு சேனல் இந்த வீடியோவை கிளிக் பண்ணி வந்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் என்னோட பட்ஜெட் பதினஞ்சாயிரம் ஒரு நல்ல மொபைலாக சொல்லுங்கள் அதுலேயும் பர்ஃபார்மன்ஸ் எனக்கு ரொம்ப முக்கியம் கேமிங் நான் அடிக்கடி விளையாடுவேன் அப்படின்னு நினைக்கிற ஆளா நீங்கள் கரெக்டான வீடியோக்குள்ளே தான் வந்திருக்கீங்க இந்த வீடியோவில் நம்ம பதினஞ்சாயிரம் ரேஞ்சில் இருக்கக்கூடிய பெஸ்ட்டான கேமிங் மொபைல்ஸ் அண்ட் ஆல் ஆல்ரௌண்டர் மொபைல்ஸை பார்த்துடலாம் ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ள போயிடலாம் ஓகே நண்பா இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் சிஎம்ஆ ஃபோன் ஒன் தான் இந்த மொபைலோட பில்ட் அண்ட் டிசைன் வரும்போது ஃப்ரண்ட்டில் நமக்கு என்ன ப்ரொடக்ஷன் சொல்லிட்டு மென்ஷன் பண்ணல பேக் பிளாஸ்டிக் பேக் தான் கொடுத்துருக்காங்க அந்த பேக் பிளாஸ்டிக் பேக்கையே நம்மளால் சேஞ்ச் பண்ணிக்கவும் முடியும் பட் அதை தனியாக நம்ம வாங்கிக்கிற மாதிரி தான் இருக்கும் இன்டர்சேஞ்சிபிள் பேக் பேனெல்லாம் சொல்கிறாங்க பஞ்சுவல் டிசைனா கொடுத்துருக்காங்க இன் டிஸ்ப்ளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சரும் இருக்கிறது ஒரு பாசிட்டிவான விஷயம் சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சஸ் சாம்ல டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேட் அப்ரெஷ் இருக்குது ஸோ ஒரு நல்ல டிஸ்பிளேவே கொடுத்துருக்காங்க சிஎம்எஃப் அப்படின்னு நம்ம சொல்லலாம் அண்ட் ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஹண்ட்ராய்டுவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி ஃபைஸ்ட்டில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் சிக்ஸ்டீன் பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இதை யூஸ் பண்ணி நம்மளால டென் எயிட்டி வீடியோ தேர்ட்டி ஃபைஸில் ஷூட் பண்ணிக்கலாம் இங்கே ஆங்கிள் கொடுக்காதது ஒரு சின்ன நெகட்டிவாக தான் பார்க்கப்படுது ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க மீடியா டெக் டிமன்சிட்டி செவன் த்ரீ டபுள் ஜீரோ என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க அண்ட் டூ ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் பக்கம் வருது பத்து ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் நண்பா ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா எல்பிடிஆர் ஃபோர் எக்ஸ் ரேம் டைப்பும் மியோஃபர் டூ பாயிண்ட் டூ ஸ்டோரேஜ் டைப்பும் கொடுத்துருக்காங்க ஃபைவ் தௌசண்ட் எம்ஏஹச் பேட்டரி இருக்குது தேர்ட்டி த்ரீ வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் வரைக்கும் சப்போர்ட் இருக்குது பட் பாக்ஸில் நத்திங் சார்ஜரை தரதில்லை அண்ட் நெக்ஸ்ட் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்ன்னு வரும்போது ஹைப்ரிட் ஸ்லாட் தந்துருக்காங்க மற்றபடி ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸாக இருக்கட்டும் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் ஆடியோ ஜாக இருக்கட்டும் அந்த அந்த மாதிரி எந்தவித எக்ஸ்ட்ரா ஃபீச்சரும் இல்லை சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேரியண்ட்டாக பதினாறாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க பட் இப்போ என்ன ப்ரைசிங்கில் செல் இருக்காங்க அப்படின்றத நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பற்றி பார்த்துடலாம் நண்பம் ப்ரோஸ்ன்னு வரும்போது இதனோட டிஸ்பிளே கேமரா பர்ஃபாமன்ஸ் பேட்ரி டிசைனை சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட் பாக்ஸில் சார்ஜர் தரதில்லை ஒய்ட் ஆங்கிள் சென்சர் இங்கே இல்லை அண்ட் நெக்ஸ்ட் திங் நத்திங்கோட யூஐ ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும் ஸோ அதுவும் ஒரு சின்ன பாசிட்டிவ் இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே உங்களோட பட்ஜெட் ஓகே சேமாக ஃபோன் ஒன்று உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இந்த மொபைலோட ஃபுல் ரிவியூவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம் ஏன்னா பர்ஃபாமன்ஸை அதிகமாகவும் மாற்றிருக்கலாம் கம்மியாகவும் மாற்றிருக்கலாம் ரீசெண்ட் அப்டேட்ஸில் அதற்காக தான் சொல்கிறேன் ஓகே இந்த பொசிஷன்ல நம்ம பார்க்க போகிற மொபைல் இன்ஃபினிக்ஸ் நோட் ஃபிஃப்டி எக்ஸ் அப்படின்ற ஒரு மொபைல் தான் இந்த மொபைலை நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்சஸ் ஹெச்டி பிளஸ் டிஸ்பிளே மட்டும் தான் கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி தேர்ட் சர்ஃபிஸ்ட் இருக்கு அண்ட் ஐ பி எஸ் நமக்கு கொடுத்துருக்காங்க ஃபைவ் சிக்ஸ்டி நீட் ஸ்பீக் ப்ரைட்னஸ் கொடுத்துருக்காங்க ஸோ அவுட் டோர்ல ஒரு ஓகேவான ப்ரைட்னஸ் நம்ம எதிர்பார்க்கலாம் எயிட் மெகா பிக்சல் பிரைமரி கேமரா டூ மெகபிக்ஸல் மேக்ரோ சென்சர் டிஎல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க இருக்காங்க இந்த ரெண்டு மெகாபிக்சல் சென்சர் கொடுக்கவே தேவையில்ல சும்மா கணக்கு அமைக்கிறதுக்கு கொடுத்துருக்காங்க போர் கே வீடியோ தேர்ட்டிஸ்ல நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் நல்ல லைஷன்லாம் நல்லா இருக்குது எட்டு மெகபிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இது ஓகே டீசென்டா தான் இருந்தது நம்மளால சொல்ல முடியும் டூ கே வீடியோ தேர்ட்டி பிஸ்ட்ல நம்மளால ஷூட் பண்ண முடியும் ஆண்ட்ராய்ட் இந்த மொபைல லான்ச் பண்ணியிருக்காங்க டிமன் சிட்டி செவன் த்ரீ டபுள் ஜீரோ அல்டிமேட் என்னோட ஒரு நல்ல பர்ஃபார்மென்ஸ் பண்ண ப்ராசர் கொடுத்திருக்காங்க செவன் த்ரீ டபுள் ஜீரோ தான் ஜஸ்ட் ரீபிராண்ட் பண்ணியிருக்காங்க அண்ட் பத்து ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் இருக்கு ரெண்டு வருஷம் ஹண்ட்ரேட் அப்படி மூணு வருஷம் செக்யூட்டி பெச் அப்படினு சொல்லுவாங்களா ஆட்டோடு ஸ்கோர் ஆறு லட்சத்தி இருபதாயிரம் பக்கம் வருது ஓவரால் ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் மொபைலில் நம்மளால சொல்லிட முடியும் ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எச் பேட்டரி ஃபார்ட்டி ஃபைவ் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் இங்கே நல்லாவே கொடுத்துருக்காங்க இன்ஃபெனிக்ஸ் டூவெல் ஸ்டீரோ ஸ்டிக்ஸ் கொடுத்துருக்காங்க ஹைபிரிட் எஸ்டி ஸ்லாட் இருக்கு ஐஆர் பிளாஸ்டர் கொடுத்துருக்காங்க மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன் ஜோஹ் ப்ரொடக்ஷனும் கொடுத்துருக்காங்க பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஆடியோ செக் மட்டும் இங்கே இல்ல எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபிட்டு ரெகுலராக டுவெல் தௌசண்ட் தான் செல் பண்ணிட்டு இருக்காங்க பட் இப்போ என்ன பிரசிங்களா செல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற டீடைல்ஸ் நான் உங்களுக்கு டிஸ்பிளேல கொடுத்துட்றேன் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பத்தி பார்க்கலாம் பாசிட்டிவ்ஸ் இதோட பர்ஃபாமன்ஸ் தான் நம்மளால சொல்ல முடியும் அண்ட் கேமராவுமே நல்லா இருக்கு டிஸ்பிளே ஒரு நெகட்டிவா தான் நம்மளால பார்க்க முடியுது பேட்டரி சார்ஜிங் மற்றபடி நல்லா இருக்கு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸும் இருக்கு ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே இன்ஃபனிக்ஸ் மேல உங்களுக்கு ட்ரஸ்ட் இருக்குன்னா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு நீங்க தாரா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே கைஸ் இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ஐகோ ஜெட் டென் எக்ஸ் தான் ஆல்ரெடி விவோ டி ஃபோர் எக்ஸ்ன்னு லான்ச் ஆகிருக்க மொபைலை ரீபிராண்ட் பண்ணி லான்ச் பண்ண மொபைல் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் டூ இன்ச்சஸ் ஃபுல் எச் ப்ளஸ் ஐபிஎஸ் செல்சடி பேனல் தந்திருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேட்ஸ் ரெஃப்ரிஷ்ரேட்டருக்கு அண்ட் தௌசண்ட் ஃபிஃப்டீன் ஐட் ஸ்பீக் ப்ரைட்னஸும் கொடுத்துருக்காங்க ஸோ ஆம்ல டிஸ்ப்ளே கொடுக்கல அப்படின்றது ஒரு சின்ன குறையாக இருந்தாலும் மற்றபடி ஐபிஎஸ் செல்சிடின்னு பார்க்கும்போது ஒரு நல்ல டிஸ்பிளேவே எங்கள் ஐக்கு கொடுத்துருக்காங்க அண்ட் ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் டுவெல் கேமரா செட்டப் இருக்குது ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப் ஷூட் பண்ணிக்கலாம் பிரைமரி கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் நல்ல லைட்டிங் கண்டிஷனில் நல்லாவே ப்ரொடியூஸ் பண்ணுது அண்ட் லோ லைட்டிங்கில் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுது வீடியோவுமே ஓரளவுக்கு ஓகேன்னா நம்மளால் சொல்ல முடியும் செல்ஃபி கேமரா ஆவரேஜாக இருக்குது அப்படின்னா நம்மளால சொல்ல முடியுது மற்ற பிராண்ட்ஸில் இருக்க எயிட் மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணுது பட் இங்கே ஐக்கோவில் கொஞ்சம் கம்மியாக தான் பர்ஃபார்ம் பண்ணுது அது என்னென்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க ஆண்ட்ராய்டு ஃபிஃப்டினோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க டிமாண்ட்ஸ் அப்படி செவன் த்ரீ டபுள் என்ற ஒரு தாறுமறான பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க மாலிஜி சிக்ஸ் ஒன் ஃபைவ் எம் சிட்டி டி இருக்குது அன்ட் டூ ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட ஏழு லட்சத்தி பதினஞ்சாயிரம் பக்கம் வருது இது சேமோ ஃபோன் ஒன்றெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இங்கே அன்ட் டூ ஸ்கோர்ஸ் அதிகமாகவே இருக்குது அண்டு கேமிங்லாம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பட்ஜெட்டில் ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஆப்ஷனாகவே இருக்கும் அண்ட் ஃபைவ் ஜி பே பார்க்கும்போது பதிமூணு ஃபைவ் ஜி பேன் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேஜ் அப்டேட்டும் தருவாங்களாமா ஸோ ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரை நமக்கு இங்கே ஐக்கு இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க அண்ட் பேட்டரின்னு வரும்போது இங்கேயும் தார்மராக இருக்குது பிகாஸ் சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எஹெச் பேட்டரி என்ற ஒரு மேசிவான பேட்டரி கொடுத்துருக்காங்க ஃபார்ட்டி ஃபைவ் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் இருக்குது பாக்ஸ்லேயும் சார்ஜர் கொடுக்குறாங்க ஸோ பாக்ஸில் சார்ஜர் கொடுக்குறது அண்ட் பிக்கர் பேட்டரி இருக்கிறது இதனோட அட்வான்டேஜாகவே நம்ம பார்க்கலாம் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் ஆடியோ ஜேக்கெ இருக்குது ஐஆர் பிளஸ்டர் இருக்குது அண்ட் மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன் ஜீரோ ஹெச் ப்ரொடக்ஷன் இருக்குது இங்கே ஒரு சின்ன நெகட்டிவாக பார்க்கறது எஸ்டிகார்ட் சப்போர்ட் பட்ஜெட் ஃபோன்லேயே ரிமூவ் பண்ணியிருக்காங்க ஸோ இது ஒரு நெகட்டிவாக தான் நான் இருக்குது சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேரியண்ட்டை ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க ஆஃபரில் ஏதாவது இருக்கா இல்லை இப்போ என்ன ப்ரைஸிங்லாம் சேர் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளேலாம் மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துலாம் ப்ரோஸ்னு வரும்போது இதனோட பர்ஃபாமன்ஸ் பேட்ரி ஃபாஸ்ட் சார்ஜிங் எல்லாமே சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட்னு சொல்லணும்னா எங்கள் செல்ஃபி கேமரா கண்டிப்பாக நெகட்டிவாக தான் இருக்குது அண்ட் டிஸ்ப்ளே ஆம்லே டிஸ்பிளே இல்லைன்றது ஒரு சின்ன குறையாக இருக்குது நெகட்டிவ் நம்மளால சொல்ல முடியாது இந்த பட்ஜெட்டுக்கு ஸோ செல்ஃபி கேமரா உங்களுக்கு அந்தளவுக்கு முக்கியம் இல்லை ப்ரைமரி கேமராட பெர்ஃபார்மென்ஸ் ஆவரேஜாக தான் இருக்குது ஸோ அதை உங்களுக்கு பார்த்துக்கோங்க கேமராவும் அந்தளவுக்கு இம்பார்ட்டன்ட் இல்லை நார்மலாக இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஒரு நல்ல கேமிங் மொபைல் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஐகூ ஜெட் டென் ஒரு பர்ஃபெக்டான ஆப்ஷனாக இருக்கும் ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க நண்பா இந்த பொசனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் போக்கோ எக்ஸ் செவன் தான் இந்த மொபைலை நமக்கு ஃப்ரண்ட்டில் குருலா கிளாஸ் விக்கிட்டு டூவால் ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க ஸோ ஒரு தரமான ப்ரொடக்ஷன் அப்படின்னு நம்ம சொல்லலாம் பஞ்சோல் டிசைன் என் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சரோடு வருது டிஸ்பிளேன்னு பார்க்கும்போது சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்சஸ் ஒன் பாயிண்ட் ஃபைவ் கே ரெசல்யூஷன் கொண்ட கர்வ்ட் ஆம்ல டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட் சர்ஃப்ரெஷ் ஐட்டும் இருக்குது டால் பிவிஷனுக்கான சப்போர்ட்டும் இருக்குது மூவாயிரம் ஸ்பீக் பிரைட்னஸும் இருக்குது ஸோ ஒரு அட்டகாசமான டிஸ்பிளே ஃப்ரம் போகோன்னு அப்படின்னு நம்ம சொல்லலாம் அண்ட் பெர்ஃபாமன்ஸும் வரும்போது ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட தான் லான்ச் பண்ணியிருக்காங்க ஃபிஃப்டினோட லான்ச் பண்ண வேண்டியது

அண்ட் கேமராஸ்னு வரும்போது ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் ட்ரிபிள் கேமராஸோட கொடுத்துருக்காங்க நண்பா ஐம்பது மெகாபிக்சல் பிரைமரி கேமரா சோனியோட சோனி எல் ஒய்டி சிக்ஸ் ஹண்ட்ரட் என்ற சென்சர் ஓஎஸோட கொடுத்துருக்காங்க ஸோ ஸ்டேபிளான வீடியோ ஃபுட்டேஜஸ் அண்ட் பெட்டர் நைட் ஃபோட்டோகிராஃபி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் ஃபோர் கே அட் தேர்ட்டி எஃப்எஸில் நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் நண்பா டுவெண்ட்டி மெகாபிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க டென்ஐடிபி வீடியோ தான் நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் அண்ட் அடுத்தபடியாக எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னா பார்க்கலாமா இங்கே ஐபி சிக்ஸ்டீன் எண்டிடிங் கொடுத்துருக்காங்க ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க டால்பேட் மாஸ் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க அண்ட் ஐஆர் பிளாஸ்டரும் நமக்கு இருக்குது பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஓடிய ஜெக் அண்ட் எஸ்டி சப்போர்ட் இங்கே நண்பா எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி ரெண்ட்ட பேஸ் ஆப்ஷனாக கொடுத்து இருபத்தி ரெண்டாயிரரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க ஆஃபர் பிரைஸ் ஏதாவது இருந்தால் நான் ஸ்க்ரீனில் மென்ஷன் நண்பா ஓகே இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துடலாம் பாசிட்டிவ்ஸ்னு பார்க்கும்போது இந்த மொபைலோட எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்குது டிசைன் ஆகட்டும் ப்ரொடெக்ஷன் குரல க்ளாஸ் பிக்ஸ் டூவாக இருக்கட்டும் அண்ட் கேமரா பர்ஃபார்மன்ஸ் பேட்ரி டிஸ்பிளே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லா தான் இருக்குது அண்ட் ஐபி ரேட்டிங் வேறு இருக்குது நெகட்டிவ் பாயிண்ட் இந்த ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட கொடுத்தது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவாக நான் பார்க்குறேன் அண்ட் அது மட்டும் இல்லாமல் போக்கோட ஸ்ட்ரெஸ்ட் ஃபேக்டர் இங்கே கொஞ்சம் நெகட்டிவ் ப்ளே பண்ணுது ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேன்னா ஆஃப்டர் வாட்சிங் ஃபுல் ரிவ்யூ வீடியோ யூ கேன் பர்ச்சேஸ் போக்கோ எக்ஸ் நண்பா ஓகே நண்பா இந்த பொர்ஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ரியல்மி நேரோ செவன்டி டர்போ அப்படின்ற ஒரு மொபைல் தான் இந்த மொபைலோட பில்ட் அண்ட் டிசைன் பற்றி பார்க்கும்போது ஃப்ரண்ட் அண்ட் பேக்கான ப்ரொடக்ஷன் சொல்லிட்டு க்ளியரான இன்ஃபர்மேஷன்ஸ் எதுவும் கிடைக்கல பஞ்சோல் டிசைன் தான் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் இங்கே இன் டிஸ்ப்ளேலேயே கொடுத்துருக்காங்க சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சஸ் ஃபுல் ஜி ப்ளஸ் ஆமில் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹர்ட்ஸ் ரிஃப்ரெஷ் ஐட்டம் இருக்கு ரெண்டாயிரம் எட் ஸ்பீக் பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க ஸோ ஓவரால் ஒரு சூப்பரான டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லலாம் ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் டுவெல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் கேமிங் சென்ட்ருக்காக லான்ச் பண்ணியிருக்காங்க ஸோ வோய்டானுங்களுக்கு கொடுக்கல அப்படின்னு வேணால் நம்ம மனசை தேத்திக்கலாம் சிக்ஸ்டீன் மெக பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இங்கே டெனி டிபி வீடியோ தேர்ட்டி ஃபீஸ்ஸில் நம்மளால வீடியோ ஷூட் பண்ணிக்க முடியும் நண்பா ஆண்ட்ராய்டு ஃபோர்டினோட எந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க டிமென்ஸ்ரீ செவன் த்ரீ டபுள் ஜீரோ எனர்ஜி என்ற ஒரு அட்டகாசமான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க ஏன்னா அண்ட் டூ டூ ஸ்கோர்ஸ்னு வரும்போது இந்த பட்ஜெட்டுக்கே ஏழு லட்சத்து இருபதாயிரம் பக்கம் வருது ஒரு எக்ஸ்ட்ரானரி ஸ்கோர்ஸ்னு நம்ம சொல்லலாம் பத்து ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது ரெண்டு வருஷத்துக்கான ஆண்ட் அப்டேட்டும் மூணு வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தந்திருக்காங்க அண்ட் அது மட்டும் இல்லாமல் வேப்பர் சாம்பர் கூலிங் டெக்னாலஜி எல்லாமே கொடுத்துருக்காங்க ஐயாயிரம் எம்ஹெச் பேட்டரி நாற்பத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு அண்ட் பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் டீசெண்டாக இருக்குது அபவ் அவரேஜ்னு கூட சொல்லலாம் ஹைப்ரிட் ஸ்லாட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் ஆடியோ ஜேக் அண்ட் ஸ்டீடியோ ஸ்பீக்கர்ஸ் நமக்கு இதில் இருக்குது சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி ஜிபி வேறீங்க பதினேழாயிரம் பைக்கு லான்ச் பண்ணாங்க பட் லான்ச் பண்ணதுலேருந்து பதினஞ்சாயிரம் ரேஞ்சில் தான் சேல் இருக்கு இருந்தாலும் இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிகிட்டு இருக்காங்கன்றதை நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பற்றி பார்த்துடலாம் ப்ரோஸ்னு வரும்போது இதனோட பர்ஃபார்மென்ஸை நம்ம சொல்லலாம் அண்ட் டிஸ்பிளேவாக சொல்லலாம் பேட்ரி சார்ஜிங்க சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட் ஆங்கிள் கொடுக்கல ஸோ இந்த பா பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே ரியல்மி நேஜோ செவன்ட்டி டர்போவோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்கள் தாராளமாக நம்ம மொபைல் கன்சிடர் பண்ணலாம் இருந்தாலும் ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிவிட்டு வாங்குறது அட்வைசபிளான விஷயம் ஓகே கைஸ் இந்த பொரிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ரியல்மி பி த்ரீ தான் இந்த மொபைல் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச் ஃபுல் எச் ப்ளஸ் ஆமர டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்டி ஹேர்ட்ஸ் அஃபர்ஷியேட் இருக்குது ஒன் எயிட்டி ஹேட்ஸ் கண டச் சாம்பிளிங் ரேட் அண்ட் நெட் ஸ்பீக் பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க ஒரு சூப்பரான டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லலாம் ரியல்மிகிட்டேருந்து ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் டுவெல் கேமரா செட்டப் தந்துருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ் ஷூட் பண்ணிக்க முடியும் சிக்ஸ்டீன் மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இது யூஸ் பண்ணி நம்மளால டென் எயிட்டி பி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்ல ஷூட் பண்ணிக்க முடியும் பிரைமரி கேமராட பர்ஃபார்மன்ஸும் அண்ட் செல்ஃபி கேமராட பெர்ஃபார்மென்ஸும் இந்த பட்ஜெட்டும் பார்க்கும்போது சூப்பராக பர்ஃபாமன்ஸை வெளிப்படுத்திச்சு நல்ல லைட்டிங் கண்டிஷனில் எடுக்கும்போது அண்ட் பிரைமரி கேமரா லோ லைட்டில் கூட ஓரளவுக்கு டீசென்ட்டான இமேஜஸே ப்ரொடியூஸ் பண்ணிச்சு அண்ட் இதெல்லாமே நீங்கள் கேமரா ரிவ்யூ டெடிகேட்டடாக யாராவது அப்லோட் பண்ணிருப்பாங்க அதில் நீங்கள் இன்னொரு முறை கூட வெரிஃபை பண்ணிக்கலாம் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணிருக்காங்க ஸ்னாப் ட்ராகன் சிக்ஸ் ஜென் ஃபோர் என்ற ஒரு நல்ல பெர்ஃபாமன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க யோ ஃபஸ்ட் த்ரீ பாயிண்ட் ஒன் ஸ்டோரேஜ் டைப்பும் கொடுத்துருக்கிறது ஒரு பாசிட்டிவான விஷயம் அண்ட் பதினாலு ஃபைவ் ஜி பண்ண சப்போர்ட் கொடுத்துருக்காங்க நண்பா ரெண்டு வருஷத்துக்கான ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் மூணு வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேச்சு அப்டேட்டும் தந்திருக்காங்களாம் ஹண்ட்ரட் ஸ்கோர்னு பார்க்கும்போது ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் பக்கம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ரியல்மி கிளைம் பண்ணுறாங்க பட் ஏழு லட்சத்தி பத்தாயிரம் பக்கம் தான் வருது இந்த பட்ஜெட்டுக்கு இது ஒரு நல்ல ஸ்கோர்னே நம்ம சொல்லலாம் ஆறாயிரம் எம்ஏச் பேட்டரி நாற்பத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி தாரமாக இருக்குது ஃபாஸ்ட் சார்ஜிங் நல்லாயிருக்கு ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் ஐபி சிக்ஸ்டீன் ஹண்ட்ரீடிங் அண்ட் என்எஃப்சிக்கான சப்போர்ட் இருக்குது பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ்மோ மாடேஜாக கொடுத்துருந்ததுலாமே பட் கொடுக்கல எஸ்டி கார்ட் சப்போர்ட்டும் நீங்கள் இல்லைன்னு பா சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி ஜிபி ரென்ட்டை பதினேழாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிகிட்டு இருக்காங்கன்ற டீடெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளேயே நான் கொடுத்துருவேன் அண்ட் ரியல்மி த்ரீயோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துலாமா பாசிட்டிவ்ஸ் இதனோட டிசைன் கொஞ்சம் பாசிட்டிவாகவே இருக்குது பார்க்குறது கொஞ்சம் ரெஃப்ரெஷிங்கான டிசைனாக இருக்குது அட்லீஸ்ட் அந்த சில்வர் கலர்னு பார்க்கும்போது டிஸ்பிளே நல்லாயிருக்கு கேமராஸ் குறை சொல்கிற மாதிரி இல்லை அண்ட் பர்ஃபார்மன்ஸ் தார்மாராக இருக்குது ஐபி சிக்ஸ்ட் நைன் ரேட்டிங் இருக்குது பேட்டரி ஃபாஸ்ட் சார்ஜிங் எல்லாமே இருக்குது என்ன நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இங்கே வயடாங்கல் கொடுத்துருந்துருக்கலாம் ஏன் கொடுக்க மாட்டேன்றாங்கன்னு தெரியல வயடாங்கல் கொடுத்துருந்தா ஒரு கம்ப்ளீட்டான மொபைலாக இருந்திருக்கும் பட் எத்தனை பேர் வயடாங்கல் யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல என்னை பொறுத்த வரைக்கும் நான் வைடாங்க யூஸ் பண்ணுவேன் ஸோ எனக்கு வேடாங்குகள் இருந்தால் பெட்டராக இருந்திருக்கும்னு படுது ஸோ வைடாங்கள் இல்லைனாலும் பரவாயில்ல ஒரு நல்ல கேமிங் மொபைல் இந்த பட்ஜெட் செக்மெண்ட்டில் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ரியல்மி பி த்ரீ ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாம் ஏன்னா ஹீட்டிங் இஷ்யூஸ் லைட்டாக இருக்க மாதிரி நான் கேள்விப்பட்டேன் ஸோ பார்த்துட்டு ஒரு முறை வாங்கிக்கோங்க நண்பா